வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டால் நம்ம சூப்பரான ஒரு சட்னி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கறிவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரே ஒரு நான் மிளகா வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். அது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ தான் மெயினான ஹீரோவே நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். அது எதுன்னா இட்லி மாவு தாங்க. நான் வந்து கருப்பு கவுனின்றதுனால அந்த கலரில் இருக்குது. கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிச்சிச்சுன்னா திக்காயிரும், சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்படி இட்லி மாவு இல்லைன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.